நம்மளை காக்கிற குலசாமி இருக்கிற இடத்துல தெரிகிற பத்து அறிகுறிகளை இன்னைக்கு அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். எங்கே வேணாலும் இருக்கலாம். அது ஒரு குலதெய்வ எல்லையா இருக்கலாம், அல்லது அந்த குலமக்களுக்கு பாத்தியப்பட்ட வீடா இருக்கலாம், அல்லது விவசாய நிலங்களா இருக்கலாம், அல்லது அந்த தெய்வம் வாசம் செய்யும் ஒரு சில மரங்கள், அல்லது ஒரு சில ஒரு சில இடங்கள், மேன்மையான இடங்கள், எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனா அந்த சாமி அந்த இடத்துல இருக்கு அப்படின்னா எது மாதிரியான பத்து அறிகுறிகள் தெரியும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல்ல குலசாமி எல்லையை பற்றி பேசுவோம். இந்த பத்து அறிகுறிகளுமே குலதெய்வ எல்லையிலையும் வரும், குலமக்களோட வீட்லையும் வரும், அல்லது விவசாய நிலங்கள், மரங்கள், செடிகள், கொடிகள் அதுலேயும் வரும். அதை தான் இன்னைக்கு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, குலசாமி எல்லையில இந்த எல்லையில அந்த சாமி இருக்கு அப்படின்னா அங்க தெரிகிற அறிகுறிகள் என்ன தெரியுமா? எல்லாத்தையும் எப்படி எல்லா மக்களையும் எல்லா தலைமுறை பிள்ளைகளையும் தலைமுறை தலைமுறையா எல்லா மக்களும் அந்த இடத்துல அந்த எல்லையை விட்டு விலகாம குடிகுடியா குடிகுடியா அந்த சாமியை வணங்கி வருவாங்க. தாத்தேன் பாட்டேன் பூட்டேன். இது ஏன் இந்த இடத்துல இருக்கு அப்படின்னா எல்லா மக்கள்கிட்டையும் அந்த சாமி பேசுறதுனால, எல்லா மக்கள்கிட்டையும் உணர்றதுனால, எல்லா மக்களுக்கும் நான் இருக்கேன் உன்னைய காக்குறேன் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுக்கறதுனாலதான் வழி வழியா வழி வழியா தலைமுறை தலைமுறையா ஒரு எல்லை குலதெய்வ எல்லையா நம்ம கொண்டாடுறோம். தெய்வ சக்தி இல்லைன்னா நம்ம போவோமா? நம்ம தெய்வத்தை வணங்குவோமா? அல்லது அந்த தெய்வத்துக்கு தேவையானதை நம்ம செய்வோமா? வெறும் மண்ணையும் வெறும் கல்லையும் நாம போய் வணங்குவோமா? அப்ப அந்த எல்லையில இருக்க தெய்வம் உண்மையா நூத்துக்கு நூறு சதவிகிதம் இருக்கிறதுனாலதான் தொப்புள் கொடி உயிர் உருவான காலத்திலிருந்து அப்பேன் பாட்டேன் பூட்டேன் ஓட்டேன் காலத்திலிருந்து நாம அந்த தெய்வத்தை நாம வணங்கி வர்றோம். சரிங்க, இது ஒண்ணு. இதெல்லாம் ஒரு அறிகுறிகளாங்க. எல்லாரும் தான் சாமியை கும்பிடுறாங்க, இதெல்லாம் எப்படிங்க நீங்க அறிகுறிகளா சொல்லலாம்? இதைத்தான் முக்கியமான அறிகுறி, ரொம்ப ரொம்ப முக்கியமான அறிகுறி. எவ்வளவோ எல்லைகள்ல சாமி மக்க சாமி இல்லாம மக்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாம சிதறி அந்த எல்லையே தெரியாம அழிஞ்சு போய் குலசாமி எங்க இருக்குன்னு ஒரு சில தலைமுறைகள்லாம் தேடி அலையிறவங்களுக்கு தான் அதோட மகத்துவம் தெரியும். சரிங்க, இது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த எல்லையில சாமி இருக்கு அப்படின்னா வேற எது மாதிரியான அறிகுல அறிகுறிகளை காட்டி கொடுக்கும் அப்படின்னா, அந்த எல்லையில இருக்க சாமி பரிபூரணமா அண்ணன் தம்பி தெய்வம் எத்தனை தெய்வம் இருக்கோ அத்தனை தெய்வமும் தாமக்க மேல குலமக்க மேல சாமி வர்றதோடு மட்டுமல்லாம அந்த குலமக்களை சரியா அந்த எல்லைக்கு அதிகாரத்தை கொடுத்து, அந்த சாமியாடி வரும் மக்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து வர்ற மக்கள் எல்லாத்துக்கும் நீ ஒரு அருள்வாக்க சொல்லு, நீ நல்ல செயல்களை செல்லு, நல்ல பந்த பாசத்தை அன்பை எல்லாம் அள்ளி எற. அதே சமயம் எல்லா மக்களுக்குள்ள ஒண்ணுக்குள்ள ஒண்ணு சொந்த பந்தங்களுக்குள்ள பொண்ணெடுத்து பொண்ணு கொடுத்து இது மாதிரி அதனுடைய சொந்தங்களை விருத்தி பண்ற எல்லா நிகழ்வுகளும் அந்த இடத்துல நடக்கலாம். பத்து தலைக்கட்டு பதினஞ்சு தலைக்கட்டா மாறும், இருபது தலைக்கட்டா மாறும், இருபது முப்பதா மாறும், முப்பது ஐம்பதா மாறும். ஒரு எல்லையில என்னுடைய அந்த காலத்துல நாலு பேர் தானப்ப வந்து கும்பிட்டோம், இப்ப நானூறு பேர் வந்து கும்பிடுறோம் அப்படிங்கிறதுக்கு சொல்ல காரணம் என்ன அப்படின்னா, அந்த எல்லையில இருக்க சாமி, அந்த சாமி அந்த மக்களுக்குள்ள காட்டுற அந்த அன்பு இருக்குல்ல, அந்த நெருக்கம் இருக்குல்ல, அந்த விருத்தி இருக்குல்ல, அதுதான் ரெண்டாவது அறிகுறி. சரி, மூணாவது அறிகுறி, அந்த எல்லையில சாமி இருக்கு அப்படின்னா மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எல்லாருடைய கனவுலையும் எல்லா மக்களுடைய கனவுலையும் அந்த சாமியை நினைக்கிற எல்லா மக்கள்கிட்டையும் அந்த திசையை காட்டி கொடுக்கும், கனவுல காட்டி கொடுக்கும். எப்படி நான் இருக்கிற திசை என்னுடைய எல்லை, என்னுடைய சமஸ்தானம், என்னுடைய அரசாங்கம் இதுதான் அப்படின்னு நாம கடல் கடந்து போனாலும் வெளிநாடு அல்லது வெளியூர் எங்க இருந்தாலும் எங்க இருந்தாலும் அந்த திசையை தான் நமக்கு காட்டி கொடுக்கும். நம்ம குலசாமி இருக்கிற திசையை தான் காட்டி கொடுக்கும். அதுதான் அந்த இடத்துல முக்கியமான அறிகுறி, ஆதாரம். என் எல்லாம் அந்த திசை. கோவிலுக்கு போறா குலசாமி எல்லாம் அங்கதான் பாருக்கு, திசையை பார்த்து கும்பிடுவோம்னு ஏன் சொல்றோம்? அந்த இடத்துல சாமி உட்காந்துருக்கு, அந்த இடத்துல இருந்து சாமி நம்மளை பார்க்குது. அப்ப எங்க இருந்தாலும் எல்லா மக்களையும் ஒன்றிணைக்கிற அந்த திசையை காட்டுதுல, அதுதான் மூன்றாவது அறிகுறி. சரிங்க, திசை இருக்கிற இடம், வணங்குற திசை. சரி, நான்காவது அறிகுறி என்ன? இந்த எல்லையில குலசாமி இருக்கு அப்படின்னா நான்காவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த எல்லையில அந்த சாமிக்கு எது சரியோ அதைத்தான் அந்த எல்லையில செய்ய முடியும். சரியில்லாததை செய்யக்கூடாத அந்த இடத்துல செய்ய முடியாது, சாமி அனுமதிக்காது. அந்த எல்லையில சாமி இருக்கு அப்படின்னா நம்ம போய் நம்ம இஷ்டத்துக்கு ஏனோ தானோ அப்படின்னு நாம எதையுமே அந்த இடத்துல செய்ய முடியாது. அப்படியே செஞ்சாலும் அது மண்ணோட மண்ணா போயிடும், உயிர் இல்லாம போயிடும், பயன் இல்லாம போயிடும், விரயமாயிரும். அப்ப அந்த எல்லையில இருக்க தெய்வம் எது ஏத்துக்குதோ அதைத்தான் அந்த எல்லையில செயல்படுத்த முடியும், வேற எதையுமே செயல்படுத்த முடியாது. சரிங்க, இது நான்காவது அறிகுறி. சரி, அஞ்சாவது அறிகுறி என்ன? அந்த எல்லையில அந்த சாமி இருக்கு அப்படின்னு காட்டி கொடுக்கிற அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த எல்லையோட அந்த தெய்வத்தோட வரலாறு, அந்த தெய்வம் பிறந்த கதை, அந்த தெய்வம் வளர்ந்த கதை, அந்த தெய்வம் என்ன நிலைப்பாடுல இப்ப இருக்கு, அந்த எல்லையில இருக்க சாமி எப்படி எப்படி என்னென்ன அம்சத்துல இருக்கு, அந்த எல்லையில என்னென்ன வழிபாடுகள் இருக்கு, அந்த எல்லையில யாராரு எப்படி எப்படி என்னென்ன மக்க பாத்தியப்பட்ட மக்க, இது எல்லாரையும் எப்படி அச்சு அசல் மாறாம அப்படியே அழகா அழுங்காம குலுங்காம அதனுடைய தடம் மாறாம நடைமுறை மாறாம அச்சு அசல் அப்படியே செயல்படுத்தும். மாற்றங்கிறது எதுலையுமே இருக்காது. இது அஞ்சாவது. சரி, ஆறாவது ஆறாவது அறிகுறி என்ன? ஒரு எல்லையில சாமி இருக்கு அப்படின்னா ஆறாவது அறிகுறி என்ன? அந்த எல்லைக்கு எப்படி உயிரினங்களோட வருகை வருகையும், ஆன்மீக ஒரு சில பெரியோர்களோட வருகையும், அதே சமயம் அந்த எல்லையில கிடைக்கிற சவணங்களும், அந்த எல்லையில இருக்க ஆயுதங்களின் சக்திகளும் அந்த இடத்துல தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும், கிடைச்சிக்கிட்டே இருக்கும். உயிரினங்கள் எப்படி நாக முதற்கொண்டு அந்த தெய்வ அந்த எல்லையில இருக்க எல்லா சாமியோட வாகனம் அந்த எல்லையை தேடி வரும். அந்த எல்லையில இருக்க ஆயுதம் இருக்குல்ல, அந்த ஆயுதம் பன்மடங்கு சக்தி. எப்படி அந்த ஆயுதத்தை போய் தொட்டு கும்பிட்டா போதும். எப்படி ஒரு முருகனோட வேல் இருக்கு அப்படின்னா அந்த வேல் பல வினைகளை, பல செய் வினைகளை எப்படி அது சரி பண்ணி கொடுக்குதுன்னு சொல்றோம்ல, அதே மாதிரி அங்க இருக்கிற ஆயுதம் அந்த சக்தி உடையதா ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு நாள் பன்மடங்கு. அந்த சாமியை பார்க்கலனாலும் அந்த ஆயுதத்தை பார்த்தாலே போதும், அந்த அளவு சக்தி உடையதா அந்த இடத்துல பொருள் உருவேற்றம் ஆயிட்டே இருக்கும். இதுதான் அஞ்சாவது அறிகுறி. சரிங்க, ஆறாவது அறிகுறி, அந்த எல்லையில சாமி இருக்குன்னு காட்டி கொடுக்கறது ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த எல்லையில தவறு செய்தவர்கள், அந்த எல்லையில அநீதிக்கு எதிராக அநீதியா நடந்தவர்கள், அதர்மன் வழியில நடந்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் படுற பாடு, வாழ்க்கையில படுற கஷ்டம், அந்த தெய்வம் கொடுக்கிற சோதனை. நான் இருக்கேன், நான் போய் என் எல்லையில சரியா இல்ல தவறான செயல் நான் செய்யறேன் அப்படின்னா, இப்ப நல்லா இருந்தாலும் நாளைக்கு நான் பட்ட நான் செய்த அந்த வினைக்கு எனக்கு பலன் கிடைக்கும், அதனுடைய பாதிப்பு நான் அடைவேன். அப்ப அந்த எல்லையில தவறு செய்த மக்கள் எல்லோரும் ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். சாமி இருக்கிறதுனாலதான் அது நடக்கும், சாமி இல்லைன்னா அது நடக்காதுல்ல. தெய்வத்துக்கு ஏற்கல, தெய்வம் கோவக்கூறியில நிக்குது, நீ செஞ்சது இந்த இடத்துல தப்பு, இந்த எல்லைக்கு பாதிக்கும், இந்த மக்களுக்கு இந்த தெய்வங்களுக்கு பாதிக்கும், அதனால இது செய்தது தப்புன்னு அந்த சாமி தண்டனை கொடுக்குதுல, இதுதான் ஏழாவது அறிகுறி. சரிங்க, எட்டாவது அறிகுறி, அந்த எல்லையில சாமி இருக்கு அப்படின்னா கும்பாதி கும்ப வீராதி வீரன் சூராதி சூரன் வந்தாலும் அந்த எல்லையில இருக்க சாமியை நகட்ட முடியாது, அந்த எல்லையில இருக்க சாமியை கடத்த முடியாது, அந்த எல்லையில இருக்க சாமியை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போக முடியாது. அப்ப அந்த சாமி நீக்கமர நிறக்க அந்த எல்லையில உட்காந்துக்கும். பல மாந்திரிக தாந்திரியங்களும், பல வினைகளும், பல எதிர் மந்திரங்களும், பல ஆசைகளும், பல பேராசைகளை தெய்வத்துக்கு தேவை எதை கொடுத்தாலும் சரி, அந்த சாமி இந்த மக்களுக்காக இந்த எல்லையில நான் நிற்பேன் அப்படின்னு எதுக்கும் அடங்காது. யாராலையும் அந்த கட்டு அந்த தெய்வத்தை வசம் பண்ண திரும்ப முடியாது. அப்பேற்பட்ட சக்தி அந்த எல்லையில அந்த சாமி நிற்கும். ஏன் அதுதான் அந்த இடத்துல ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, என்னப்பா அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் இந்த சாமியை எவ்வளவு பேர் வழிபட்டு வந்திருக்காங்க, உங்களை எவ்வளவு பேர் இந்த தெய்வத்துக்கு இடையூறு செஞ்சிருக்காங்க, எவ்வளவு பேர் இந்த தெய்வ சக்தியை அடையணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க, மண்ணை கவிதாயா போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வாக்கு இருக்கும். இதுதான் ஏழாவது அறிகுறி. சரி, எட்டாவது அறிகுறி, அந்த எல்லையில சாமி இருக்கு அப்படின்னு காட்டி கொடுக்குற எட்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த சாமி வருதுல்ல, அந்த சாமியாடி வரும் மக்கள், அந்த சாமியாடி வரும் மக்களோட அவர்களுடைய சக்தி, அவர்களுடைய மகத்துவம், அவங்க சொல்ற அருள்வாக்கு, அவங்க செய்யற செயல், அவங்களுடைய வடிவம் அந்த சாமி போல எப்படி உள்ள இருக்கிற சாமி ஆண் தெய்வம் பெண் தெய்வம் எப்படி அப்படியே அந்த மக்கள் அதிகாரம் படைத்த அந்த குலமக்கள் அந்த சாமி போலயே தோற்றம் கொடுப்பாங்க. வர்ற மக்கள் எல்லா மக்களுக்கும் அருள்வாக்க சொல்லி அனுப்புவாங்க. அந்த எல்லையில ஆச்சார விபூதியை கொடுப்பாங்க. அப்ப அந்த எல்லையில இருக்க சாமி அந்த சாமியாடி வரும் மக்களுக்கு ஊக்கத்தையும் சக்தியையும் அவர்கள் மேல நின்று அந்த எல்லைக்கு எல்லா மக்களையும் வர செஞ்சு அவர்களை குறைகளை நிவர்த்தி செய்து வாருங்க. இதுதான் எட்டாவது அறிகுறி. சரி, ஒன்பதாவது அறிகுறி, அந்த எல்லையில சாமி இருக்கு அப்படின்னு காட்டி கொடுக்குற ஒன்பதாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது, அந்த எல்லையில சாமியே கும்பிடலன்னு வைங்க, சாமியவே வணங்கலை, சாமியவே மதிக்கலை, சாமியவே நினைக்கல அப்படின்னா அந்த சாமி என்ன ஒண்ணும் கோவப்பட்டு யா அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்களை ஒரு உருட்டு உருட்டி எடுத்துற. நான் இங்க இருக்கேன், என்னைய நினைக்காம என்னைய வணங்காம எனக்கு எதிரா போகாத இடம் ஓடாத திசையெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கியா, நீ ஒண்ணு காலத்துக்கு ஓடு, இல்லைன்னா நீ ஓடுனதுக்கு இந்த கஷ்டங்களை நீ அனுபவி அப்படின்னு பட வச்சு கஷ்டப்பட வச்சு வருந்த வச்சு அவங்க எல்லாத்தையும் மறுபடியும் அந்த எல்லையை அழைச்சு கூப்பிட்டு வரோம். வராத சனங்களை கூட அந்த எல்லைக்கு வர வைக்கும். விருத்தியை கூட பெறாத அந்த இடத்த தான் மக்களை அழைச்சு அந்த இடத்துல அந்த விருத்தி பெற செய்யும், அந்த காரியத்தை முடிக்க செய்யும். எங்க இருந்தாலும் வளவோட்டு அந்த சாமி இழுத்து அந்த எல்லையில நிப்பாட்டும். இதுதான் ஒன்பதாவது அறிகுறி. சரி, பத்தாவது அறிகுறி என்ன? அந்த எல்லையில அந்த சாமி இருக்கு அப்படின்னு காட்டி கொடுக்குற பத்தாவது அறிகுறி என்ன தெரியுமா? தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்க மட்டும் இல்லாம போற சனம், வாரசனம், இருக்கிற சனம், அந்த தெய்வத்தை வணங்குற சனம், எல்லா சனமும் அந்த எல்லையில இருக்க சாமியை முழுமையா உணருவாங்க. போகும்போதே அந்த சாமியை உடம்பு ஜிம்மு ஜிம்முன்னு புள்ளரிக்கும் கையெடுத்து கும்பிட்டு போவாங்க. அந்த இடத்த போகும்போது தான் செருப்பு போட்டாலும் அந்த இடத்துல சாமி நிக்குதப்பான்னு செருப்பை கலட்டி கையில வச்சு கொண்டு போற சனம் நிறைய இருக்கும். இந்த இடத்துல சாமி இருக்குங்கன்னா நாம எச்சில் துப்பக்கூடாது, இந்த இடத்துல நம்ம சுத்தமா இருக்கணும், நாம இந்த இடத்துல இந்த நேரம் நடக்கக்கூடாது அப்படின்னு அந்த சாமி மேல இருக்கிற அச்சம், அந்த மரியாதை தான் மக்களுக்கு மட்டும் இல்லாம அந்த சாமியை கடந்து போற எல்லா மக்களுக்கும் அதனுடைய வெளிச்சத்தை, அதனுடைய சக்தியை அந்த சாமி உருவாக்கி கொடுக்கும், உணர வைக்கும். அப்ப அறியாத சனம், தெரியாத சனம் கூட, அல்லது தெய்வத்தை சுமக்கிற யாராவது சாமியாடி பெருமக்கள் கூட, தெய்வ அருள் பெற்ற பெருமக்கள் கூட அந்த இடத்துல போகும்போது அங்க இருக்க சாமியை உணர முடியும். என்ன கணக்குல ஒரு மாற்றம் தெரியுது, என்ன அந்த இடத்துல நம்ம நம்மள அறியாம ஒரு ஒரு மாற்றம் நமக்குள்ள தெரியுது, ஏன் இந்த இடத்துல ஜிம்மு ஜிம்முன்னு புல்லரிக்குது, எதுக்கு இந்த இடத்துல இவ்வளவு ஒரு மாற்றம் நடக்குது, இந்த இடத்துல ஒரு தெய்வம் இருக்கு அப்படின்னு அறியாத தெரியாத மக்களை கூட அந்த இடத்துல இருக்க சாமி, அந்த எல்லையில இருக்க சாமி உணரச் செய்யும். இதுதான் பத்தாவது அறிகுறி. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இது எல்லாம் நிறக்கப்பட்ட இடம்தான் நாம வணங்குற குலசாமி இருக்கிற எல்லை.
எல்லாத்துக்கும் ஆதியிலிருந்து அந்த வரை எல்லாத்துக்கும் அந்த இடத்துல அந்த சாமி எல்லாத்துக்கும் ஒரு மருத்துவரா, ஒரு வைத்தியனா அந்த இடத்துல மருந்து வச்சு எல்லா மக்களையும் காத்து நிற்கும். பிணி நோயா இந்தா உன்னை நான் சரி பண்ணி கொடுக்குறேன், உனக்கு என்ன குறை விருத்தி அந்த சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு எல்லா மக்களும் வர்ற மக்கள் எல்லா மக்களுக்கும் அந்த இடத்துல உட்காந்து சிம்மாசனத்துல உட்காந்து வர்ற மக்களுக்கு நல்லது செஞ்சு கொடுக்குற ஆக சிறந்த சக்திகள் தான் நாம எல்லாம் வணங்குற எல்லா குடும்பங்கள்லயும் இருக்க குலதெய்வ எல்லை. அந்த எல்லையை விட்டுறாதீங்க. தாத்தன் பாட்டன் பூட்டன் ஓட்டன் காலத்தை விட நம்ம இருக்கிற நாமளும் நீ வரப்போற தலைமுறை பிள்ளைகளும் நம்ம பிள்ளை ஊட்டிகள் எல்லாத்துக்கும் தெய்வத்தோட மகத்துவத்தை, சக்தியை, அந்த எல்லையோட அந்த வரலாற, அந்த சாமியோட அதனுடைய சக்தியை நாம எடுத்து சொல்லி புரிய வச்சு இனி வர்ற சந்ததிகள் நம்மளை விட அதிகமா அந்த சாமியை வணங்கி வரணும். அந்த பொறுப்பு குலமக்களாகிய எல்லாத்துக்கும் இருக்குன்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கும் தெய்வத்தை உயிருக்கு உயிரா நேசிக்கிற பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்ட நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.